அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். நாம் இன்றைக்கு அழகான ஒரு வீட்டுமனை பிரிவினை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்னதாக ஒரு இடம் வாங்கி அழகாக நமக்கான சொந்த வீட்டை கட்டணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு கனவு. நீங்கள் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் வசிக்கிறீங்களா? உங்களுக்கான கனவு இல்லத்தினை கட்டுவதற்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான இடம் தாங்க இது. நாம் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் அமைந்திருக்கிற ஃபேப் சிட்டி வீட்டுமனை பிரிவினை பற்றி பார்க்கலாம். கும்மிடிப்பூண்டியில் GNT road டச்சிலேயே 40 அடி அகல தார் சாலை வசதியோட இந்த வீட்டுமனை பிரிவு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வீட்டுமனை பிரிவினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் மனைப்பிரிவின் சிறப்புகளை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பேருந்து நிறுத்தம், ஆட்டோ, பள்ளி பேருந்துகள், ஆஃபீஸ் ஷட்டில் வாகனங்கள் போன்றவற்றை நீங்கள் எளிதாக அணுகும் வகையில் GNT ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஃபேப் சிட்டி வீட்டுமனை பிரிவு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் 9.5 ஏக்கர் பரப்பளவில் 194 வீட்டுமனைகள் அமைச்சிருக்கிறாங்க. வீட்டுமனைகள் எல்லாமே 559 சதுரடியிலிருந்து 2013 சதுரடி வரை வெவ்வேறு அளவுகளில் அமைஞ்சிருக்கு. பிரதான சாலைகள் எல்லாமே 40 அடி அகலத்திலும் உட்புற சாலைகள் வந்து 23 அடி அகலத்திலும் அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல சுவையான நிலத்தடி குடிநீர் மற்றும் இயற்கை சூழலில் இந்த வீட்டுமனை பிரிவு வந்து அமைஞ்சிருக்கு. பார்க்கு, பிளே ஏரியா மற்றும் சாலையோர மரங்கள் வந்து அமைச்சிருக்கிறாங்க இந்த மனைப்பிரிவில். வீட்டுமனை பிரிவிற்கு அருகில் எந்த நீர்வழித்தடமும் இல்லை. அதனால் பெருமழை காலங்களில் தண்ணீர் தேங்கும் வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. கடைகள் மற்றும் அரசு பள்ளி மற்றும் விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கே வர்றோம். இந்த மனைப்பிரிவோட விலை, அதாவது இந்த மனைப்பிரிவோட விலை வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 1700 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வாங்கும்பொழுது சதுரடிக்கு குறைந்தது 50 ரூபாய் வரை டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மனைப்பிரிவில் வீட்டு மனை வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் நம்ம சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்குங்கள். கும்மிடிப்பூண்டியில் உள்ள RWD ஃபேப் சிட்டி மனைகளை வாங்குவதற்கு இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.